Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது vegetable kurma recipe தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது தோசை, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே, அப்பத்துக்கு, இடியாப்பம் எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகுங்க. அந்த மாதிரி குருமா ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை subscribe பண்ணுங்கள், ஒரு like கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். Vegetable குருமாவுக்கு வேக போட்டு எடுத்துக்கிறலாம். அதுக்கு கேரட், பீன்ஸு, உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம குக்கரில் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள், உப்பு, தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ அதுக்கு நம்ம ஒரு தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை, சோம்பு, கசகசா இதை இப்போ ஒரு சுற்றி சுற்றி நம்ம அரைச்சிட்டு அப்புறமேல் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம் நைஸாக. இப்போ தேங்காயும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ கடாய் வச்சுருக்கேன். கடாயில் இப்போ நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன். இதில் சோம்பு, ஒரு பட்டை, 2 கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி. குருமாவுக்கு கல்பாசி சேர்த்துக்கோங்க, நல்லா ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். இதில் இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு வதக்கி எடுத்துக்கலாம். சும்மா ஒரு 2-3 புதினா இலை, அது கூடவே தக்காளி. தக்காளிக்கு உப்பு சேர்த்துட்டு அதையும் வதக்கி எடுத்துக்கிறலாம். மிளகாய் காரத்துக்கு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள், மஞ்சள் தூள் அதையும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வேக வச்சு எடுத்த காயும் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் நம்ம அரைச்ச தேங்காயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் நம்ம மிக்சி கழுவுன தண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ மூடி போட்டு கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கொதிக்குது, கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்த்துக்கலாம். அருமையான vegetable kurma ரெடி ஆயிடுச்சுங்க. இது சப்பாத்தி, தோசை, பரோட்டா எல்லாத்துக்குமே சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. ஒரு சிம்பிளான நம்ம இன்றைக்கி vegetable kurma தான் பார்த்துருக்கோம். இப்போ மல்லி எல்லாம் தூவிக்கிறலாம். அவ்வளோதாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை subscribe பண்ணிக்கோங்க. like, share, comment பண்ணிக்கோங்க. Thank you.